Hi hello welcome to Vaandu Mokshi channel.
ah.
வாங்க எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங், காலை வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார், வந்தனம், என்னென்னமோ நானும் வாங்கி வளர்ந்துக்கிறேன். 13 செகண்ட் ஆயிடுச்சு, ஒருத்தரும் வரல.
மணி 9:45 ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
10:45 வரைக்கும் இருப்போம், பார்ப்போம் நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு. ஃபஸ்ட்டு இந்த ரிங்டோனை மாற்றணும்ப்பா.
ஹலோ, என்னம்மா லைவ்ல இருக்கம்மா, பண்றதா? எப்ப போனீங்க? எத்தனை மணிக்கு போனீங்க?
யாருமே இல்லை லைவ்ல.
ஆ.
என்ன ஆச்சு? ஓடியாங்கப்பா, குடு குடுன்னு ஓடியாங்க. காலையில் எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க போல். நம்ம 9 மணிக்கெல்லாம் போட்டுடுவோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேறு என்ன பண்ணுறது?
ஆ.
ஒர்க்கு காலைல கொஞ்சம் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. வாங்க, யாரோ ஒருத்தர் வந்துருக்கீங்க.
ஆ, அதுதான் சொல்றேன்.
யார் அந்த ஒருத்தர்? வாங்க வாப்பா நவீன், வந்துட்டேன். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஆச்சா? தெரியுது. சாப்பிட்டாச்சா நவீன்? நீங்கள் நவீன் லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க நவீன். ஆமாம் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர்ப்பா. என்ன இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு? 3 பேர் 3 பேரும் லைக் போடுங்கப்பா. நவீன் லைக் போட்டுருங்க. வாங்க யமுனா, my name. ஐயோ ஐயோ ஐயோ, மறந்துட்டேனே மறந்துட்டேனே. லைக் பட்டனை காணும். லைக் பட்டனை காணுமா? மேலே இங்கே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னாலும் லைக் ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க. லைக் பட்டனை காணும்னு சொல்கிற. I love you அண்ணாக்கா, thank you. வாங்க கோளாறு. என்னப்பா நீ 3-4 நாளாக வரலப்பா, இன்னைக்கு மறுபடியும் வந்துருக்கிற, தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களா? நான் தான் first like. Thank you thank you Kala sister, thank you. Good morning good morning Kala sister. என்ன கலா சிஸ்டர் லைவ் எதுவுமே எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல உங்களுது. காத்தமுத்து வாங்க, welcome welcome to our channel, thank you. வாங்க மா யமுனா, உங்க பேர் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் மறந்து மறந்து போயிடுறேம்மா. ரெகுலராக வரமாட்டீங்க நீங்கள்லாம், ஞாபகமே வரமாட்டேங்குது. நிறைய பேர் புதுசு புதுசாக வராங்களா, அவங்க நேம்லாம் மைண்டில் ஏறிடுது, நான் மறந்துட்டேன். சிஸ்டருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், வருவாங்க கொஞ்சம் நேரத்தில். ஸ்ருதி ஓகே ஓகேம்மா, ஸ்ருதி ஓகேம்மா. ஆமாம் ப்ரோ, நான் லைவ் போடலை. ஏன் என்னாச்சு, ஏன் போடலை? நீங்கள் போட வேண்டியது தானே லைவ். ரெகுலராக போடுங்க, அப்போ தானே நாங்கள்லாம் ரெகுலராக வந்து பேச முடியும் லைவ்ல. ஸ்ருதி சாப்பிட்டீங்களா நீங்கள்? 196 பேர் பார்க்குறீங்கப்பா, எல்லாம் லைக் பண்ணுங்கப்பா. ஸ்ருதிமா லைக் பண்ணிடுங்க.
டாபிக் கிடைக்கல ப்ரோ, டாபிக் கிடைக்கல. நாங்கெல்லாம் டாபிக்கோடவா வரும், ஜாலியாக உங்க கூட பேசினா போதும்னு வரோம், அவ்வளோதான். அதே மாதிரியே ஜாலியாக பேசுங்க, புதுசு புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க, பேசுறதுக்கு கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருக்கும். உதயன் ஹாய் ப்ரோ, வாங்க, welcome bro. First time வரீங்க லைவுக்கு, welcome welcome to our channel. வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Mukesh Dhanush hi bro, hi சொல்லுங்க ப்ரோ. ஒரே நிமிஷம். ஹலோ சொல்லுங்க சார். பஸ்ஸு கிடையாது சார், எம்ஆஸ்ல தான் போட்டிருந்தாங்க. பழனி எடுத்து கொடுன்னு சொல்லிட்டேன். ஆமாம் கொடுத்துட்டாரு. ஹாய் ப்ரோ, முகேஷ் ப்ரோ வாங்க, welcome bro. My name is Sharif. Hi Sharif, வாங்க ஷரீஃப், thanks for coming. பானுசிஸ் எங்க? பானுசிஸ் அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, லைவ்ல இப்போதான் இருந்தாங்க, ஏஞ்சி போனாங்க. அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேச போயிருக்காங்க, வந்துருவாங்க இப்போ ஒரு 2 நிமிஷத்துல வந்துருவாங்க. என்ன பண்றீங்க ப்ரோ? நான் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கேன் bro, Chennai to Tiruppur parcel service. சரி அப்படியே காலையிலலாம் ஒர்க் அந்த அளவுக்கு இருக்காது, வண்டி வரலனா வண்டி வந்தால் தான் ஒர்க், அதனால கொஞ்ச நேரம் உங்க கூட ஜாலியாக பேசலான்னு வந்துடுவேன். வாங்க Hemkumar bro, meme Tamilan Hemkumar bro, good morning, welcome. Like பண்ணிடுங்க bro Hemkumar bro. Udayan bro நீங்களாம் லைக் பண்ணிடுங்க. வரவங்க எல்லாருமே இங்கே மேலே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. அந்த 3 டாட் காட்டலனா ஃபோனில் நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, ஹோல்டு பண்ணி பிடிச்சிங்கன்னா லைக் ஆப்ஷன் காட்டும். சாரி 2 days fever. ஃபீவராமா? ஐயோ, இப்போ எப்படி இருக்குமா உடம்பு, பரவாயில்லைங்களா? ஓகே ப்ரோ போட்டிருக்காங்க Kala sister. Kala sister try பண்ணுங்க, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ் ஆகலாம். ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளுக்கு லைவ்ல வருவாங்க, அவங்கெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்கு தான் சொல்றேன். வந்துட்டாங்க sister. Mobile phone number Arabian barbecue mobile phone number இல்லைப்பா.
Hi
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம இன்ஸ்டா ஐடி இருக்கோம், Vaandu Mokshi தான், அதில் போய் சேட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறேன்.
hi Naveen, hi Naveen, Udayan
சென்னையிலலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குப்பா சென்னையில். உதயன் ப்ரோ சென்னையில் இப்போதைக்கு பரவாயில்லப்பா, எல்லாரையும் தூக்கி வாரி போட்டு போயிடுச்சு ஒரு தடவை.
bro, Vicky boys சிட்டியா?
ப்ரோ ஒயிட் சிட்டி எனக்கு தெரியாதே, ஒயிட் சிட்டிலாம் விளையாட மாட்டோமே. Like done, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா நவீன், thank you.
Good morning Tamilan. Banu sis வாங்க. கலா சீஸ் எப்படி இருக்கீங்க?
அவர் பேர் வந்து ஹேம்குமார். மீம் தமிழன் இருக்கார்ல, அவர் பேர் ஹேம்குமார், ஹேம்குமார் அவர் பேர்.
ஹாய் கலா சீஸ். ஹாய் ஹேம்குமார்.
ஹாய் அக்கா, குட் மார்னிங் போட்டிருக்காரு.
என்ன எல்லாரும் சாப்பிட்டீங்களா காலையில? இப்பதான் சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டோம்.
இன்னைக்கு கொஞ்சம் முடியலப்பா, பசி, அதனால சாப்பிட்டுட்டோம்.
ரொம்ப பசி, அதனால சாப்பிட்டுட்டோம். என்ன சமையல் உங்க வீட்ல எல்லாம்? லைக் பண்ணுங்க. 173 பேர் இருக்கீங்க. மேல 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
எல்லாரும் பார்த்துன்னு இருக்காங்கப்பா, பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. ஹாய், என்ன பண்றீங்க அண்ணா?
பண்றீங்க அண்ணா?
சாப்பிட்டீங்களா அக்கா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்களா? என்ன சாப்பாடு வீட்டில்?
ஸ்கூல் போயிட்டாங்க, நாங்க சாப்பிட்டுட்டோம்.
பசங்கெல்லாம் இனிமே தான் சாப்பாடு செய்ய போகிறோம்.
செய்யணும்.
ஹாய் அக்கா, good morning.
Hi, good morning. Good morning.
Arabian பார்பிக்யூப்பா, உங்க பேர் சொல்லுங்கப்பா.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
சாப்பிட்டோம் ப்ரோ சீசன் போட்டிருக்காரு உதயா ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
சாப்பிட்டீங்களா நீங்க?
என்ன சமையல் அண்ணாக்கா?
இன்னும் செய்யவில்லை, இனிமேதான் செய்யணும்.
ஹேம்குமார் இன்னும் செய்யலப்பா, இனிமே தான் செய்யணும்ப்பா. 12 மணிக்கா போயிட்டு எதனா வாங்கிட்டு வந்தா செய்வாங்க.
அக்கா எந்த ஊர்?
சென்னையில இருக்கோம்ப்பா.
நாங்க சென்னையில இருக்கோம்ப்பா. வணக்கம் மாமா, அக்கா மதுரையிலிருந்து. வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க bro. Tamil RK studio.
Sorry என்னால கோவப்படுறாரு அண்ணா. என்னது
சாரி, என்னால கோவப்படுறாரு அண்ணா. ஏன் நானா கோவப்பட்டேன்? நான் எதுவும் கோவப்படலையே.
கோவப்படலையே சத்து இவங்க அவங்க என்ன கலா கோவமே படமாட்டாங்க அவங்க.
கலா சிஸ்டர், மேக்ஸிமம் நான் கோவமே பட மாட்டேன். Sharifa bro, okay okay bro.
Hi Suresh, hi.
சிரிக்கிறேன்.
சிரிக்கிறாங்க.
பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்களா? ஹேம்குமார் ப்ரோ போயிட்டாங்க.
என்ன சிரிக்கிறீங்க கலா சிஸ்டர்? லைக் பண்ணுங்க. மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக்கை போடுங்க. லைக் பண்ணாதவங்க
168 peoples வாட்சிங் to our channel, so please give me one like everybody.
like பண்ணிடுங்க எல்லாருமே. என்ன அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? ராம்குமார்.
பேரா?
ராம்குமாரா? சாரிப்பா, சாரி சாரி sorry sorry.
ஆமா, ஆர்கே. ஆர்கேன்னா ராம்குமார் ஸ்டுடியோ. சாரிப்பா, கோச்சிக்காதீங்கப்பா. ரெகுலரா லைவுக்கு வந்தீங்கன்னா தெரியும்.
ஹெல்ப்ஃபுல் ஸ்போர்ட்ஸ் சூப்பரா இருக்கீங்க.
அம்மா சகானா, என்னம்மா DP மாத்திட்டு இருக்கீங்க?
Thank you. அவங்களா?
ஆமா சகானா, சூப்பரா இருக்கீங்க அக்கா.
அக்கா சாப்பிட்டீங்களா?
தேங்க்யூப்பா, thank you.
சாப்பிட்டோம். நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர் அண்ட் பிரதர்? உங்க நேம் சொல்லுங்க. சிஸ் தனியா பேசிக்கலாம்.
சகானா தானே நீங்க? தனியா பேசிக்கலாம், டீல்ல விட்டுருங்க.
புரியல.
என்னன்னு தெரியலையே. கலா சிஸ்டர் ஏதோ தனியா பேசலாம், டீல்ல விட்டுருங்கன்றாங்க.
Okay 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 Kala, okay Kala. என்ன சாப்பிட்டீங்க கலா? சாப்பிட்டீங்களா நீங்க? லைவ்ல யாருமே காணுமே ஆளுங்களையே.
260 பேர் இருக்காங்க, ஆனா யாரும் கமெண்ட் பண்றாங்க.
சத்யா வாங்க வாங்க.
சத்யாமா வாமா மாமா. சாப்பிட்டியாமா?
உடம்பு எப்படி இருக்கு சத்யா?
ஹாஸ்பிட்டல் போனீங்களா நேற்று ஈவினிங்கு?
தொண்டை எப்படி இருக்கு இப்போ? கொஞ்சம் பரவாயில்லையா?
பென்சில் ப்ராப்ளம் ஓரளவு கிளியர் ஆச்சா இல்லையா?
லைக் பண்ணாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
260 peoples வாட்சிங் to our channel, please give me one like.
ஆமா,
சொன்ன உடனே 103 ஆயிட்டாங்க. ஏதாச்சும் சேலஞ்ச் பண்ணுங்க அக்கா.
ஏதாச்சும் சேலஞ்ச் பண்றோம் இந்த சண்டே பண்றோம்ப்பா.
நீங்களே ஒரு சேலஞ்ச் வீடியோ சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி சண்டே, இந்த வாரம் சண்டே போட்டுடலாம். ஒரு பெரிய குரூப்பா வச்சு போட்டுடலாம் விடுங்க. செல்வராணி வாங்க, welcome. என்னாச்சு, 2-3 நாளா நீங்களும் ஆளை காணோம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, நீங்க என்கிட்ட பேசுறீங்கல்ல, அது கொஞ்சம் அண்ணாக்கு எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகும்ல, அதுக்கு.
அப்படிலாம் இல்லப்பா, அப்படிலாம் இல்லப்பா.
அப்படிலாம் கிடையாது. யார் சொன்னது அந்த மாதிரிலாம்? அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லார்கிட்டயுமே பேசுறோம்ல.
எல்லார்கிட்டயுமே பேச வேண்டியதுதான். அப்படிலாம் இல்ல Kala sister. All fine அக்கா.
all fine அக்கா. ஹேம்குமார் போட்டுருவாரு.
Okay okay.
ஓகேப்பா. ஷார்ட் ஸ்டேட்டஸ் அண்ணா
ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஏய், தினமும் போறீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு சத்யா சிஸ்டர்?
நம்ம டெய்லியுமா போகணும்?
அக்கா அக்கா சொல்லுங்க நேம்.
இப்போ உங்க பேர் சொல்லுங்க.
Hi Satish,
Short status. அக்கா அக்கா my name is, our name என்னது?
வாழ்க வளமுடன்.
ஆனால் நேற்றே சொன்னாங்க, நேற்று முந்தா நேற்று சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ், உங்க பேர் கொஞ்சம் சொல்லுங்களேன், மறந்துட்டோம்ப்பா, சாரிப்பா.
மார்னிங் வந்தாங்களா ஈவினிங் வந்தாங்களா?
சதீஷ், நெட்டு ஃபுல்லா இருக்குதா இல்லையா?
ஹாய் சதீஷ், லைட்டா சாப்பிட்டேன்.
வாழ்க வளமுடன். காலையிலே வந்துட்டார்.
Okay okay.
Shankar Ganesh, Shankar, hi Shankar bro, வாங்க Shankar bro, welcome.
Shankar hi. Like போடுங்க சங்கர், ஒரு லைக் பண்ணுங்க. சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் லைக் பண்ணுங்க. சத்யா லைக் பண்ணியாச்சா நம்ம சேனலை?
Hi, please my name ask. அதுதான் கேட்டேன், உங்க பேர் சொல்லுங்கன்ட்டு.
மறந்துடுச்சே. ஹிந்தி நகி மாலும்.
இல்ல இல்ல, ஷார்ட் ஸ்டேட்டஸ். ஏபி கஹாசா ஹோ?
சத்யா வந்தாங்களா?
I don't know Hindi bro.
வந்துட்டாங்க. இது லைக் சைட்ல போடாதீங்க, மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் போடுங்க.
அதை செலக்ட் பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்கனாலும் வரும், சென்டராக வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணீங்கனாலும் வரும். திருவான்றம் ரொம்ப திருவான்றம் ரொம்ப
லைக் போட்டேன். Thank you thank you Abdullah.
திருவாக்கு அக்கா எப்படி கவிதா டிவிபி என்னன்னு புரியலையே Akshay Anil.
Short status அவங்க பேர் Abdullah.
Who are you bro? நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம் பாலா bro.
Abdul hi Balu.
என் பேர் Devaraj, இவங்க பேர் நசிரா பானு.
Balu லைக் போட்டேன், thank you Sathya.
ஹாய் பாலு. அப்துல்லாவா அவங்க பேர்? சூப்பர்ப்பா.
எப்ப கிளாஸ் போவா? என்னப்பா விஜய், என்னப்பா நீனு?
ஆப் கசே ஹோ? வாங்க வாங்க Vijay.
Tomorrow Exam சொல்லுங்க.
Tomorrow maths exam Anna.
All the best, all the best.
All the பெஸ்ட்டுப்பா ஹேம்குமார், all the best. நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிங்க. அக்கா Anishka,
Anishka, Anishka only Tamil Anishka.
அவங்களுக்கு தமிழ் தெரியும். அவங்க அந்த மாதிரி அக்கா my name இஸ்ன்னு போட்டுக்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா அனிஷ்கா. சதீஷ், சத்யாம்மா எப்படி இருக்கீங்கன்னு போட்டிருக்காங்க.
I like his mind, thank you. வாங்க நிவேதா, ஹாய் நிவேதா.
வாங்க நிவேதா, ஹாய் ஹாய் நிவேதா.
ஹாய். லைக் போட்டேன், லைக் போட்டுருங்க. லைக் போடாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா.
நேத்தெல்லாம் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தோம், நல்லா இருந்துச்சு, சூப்பர்.
ஹெல்த் பரவாயில்லையா?
சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு உங்கள் சேனலை.
இல்லை, கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் ஹெல்த் இஷ்யூ இருக்கு, சரியாயிடும் சொல்லியிருக்காங்க சதீஷ். ப்ளீஸ் ஹிந்தி
ப்ளீஸ் ஹிந்தி மே பேட் கரோ, பேட் கரோ. டேய் வடக்கன் ஓடுறா.
சொல்லாதீங்க பாப்பா,
அவங்களாம் நம்ம பிரதர்ஸ் தானே.
யாரையுமே அந்த மாதிரி சொல்லக்கூடாது சதீஷ். நீங்க விளையாட்டுக்கு சொல்றீங்கன்னு தெரியுது, விளையாட்டுக்கு கூட வேணாம் யாரை பத்தியுமே.
பாலு ஹூஸ்ன்னு போட்டிருக்கீங்க. சென்னையில இருக்கேன். என் பேர் தேவராஜ் பா, அவங்க பேர் நசிரா பானு.
அக்கா கவுமே ஏகே கிசான் அப்பா தமிழ்லயே பேசுப்பா சதீஷ், ஒண்ணுமே எனக்கு புரியல.
ஏகாவுமே ஏ கிசா ரகதாத்தா.
மம்மி பேரு அனிதா.
மம்மி பேர் அனிதா. ஓ, மம்மி பேர் அனிதா.
சித்தார்த்தா, சித்தார்த்தா இல்லையே,
இல்ல இல்ல, அவ பேர் சொன்னாங்களே என்ன? ஏய் ஆப்கா நேம் இங்க போட்டுருக்காங்க பாரு, அனிஷ்கா.
அனிஷ்கா.
அனிஷ்கா மம்மி பேரு அனிதாவா?
என்ன ஜாப் பண்றீங்க அண்ணா நீங்க?
என்ன ஜாப்பா?
நான் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கப்பா ஹேம்குமார்.
டிரான்ஸ்போர்ட். சாப்பிட்டியா சத்யாமா? சத்யா உங்களை சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க சதீஷ்.
ஹாய் அண்ணா அக்கா போட்டுருக்காங்க.
ஹாய்.
பிரின்சிமா வாங்க பிரின்சிமா.
சாப்பிட்டேன்னு தான் சொன்னாங்க சதீஷ்.
ஓகே பாய்ன்னு போட்டிருக்காரு அப்துல்லா. பாய்ப்பா, நாளைக்கு வாங்க முடிஞ்சா. நான் வந்துட்டேன், வாங்க வாங்க பிரின்சி.
பிரின்சி ஹாய் பிரின்சி, வாங்க பிரின்சி, சாப்பிட்டீங்களா?
அக்கா அண்ணா my name கரெக்டா சொல்றீங்க.
எஸ் எஸ்.
ஆமாம்மா, மைண்ட்ல சில பேர்த்துக்கு ஞாபகம் இருக்கு.
ஏதோ இருக்கேன் சதீஷ் ப்ரோ. அப்படி சொல்லக்கூடாது சத்யா, யார்கிட்டயுமே நம்ம நல்லா இருக்கோம் தான் சொல்லணும்.
அண்ணி சொல்றாங்க கேட்டுங்க. போரிங்
ம்,
போரிங் நகர் கார்கர்.
சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன் நிவேதா. நீங்க சாப்பிட்டீங்களா நிவேதா? காலேஜ் கிளம்பிட்டீங்களா எப்படி?
மேரா நேம் லியா ப்ளீஸ். ஹாய் லியா, வாங்க லியா.
இப்பதான் வந்தேன் சத்யா, இப்பதான் வந்தேன், சாரி.
பிரின்சிமா இன்னும் என்ன பண்றீங்க அக்கா அண்ணா?
என்ன பண்றீங்க அக்கா அண்ணா?
உங்க கூட பேசினுக்கிறோம், ஜாலியா பேசினுக்கிறோம்.
பேசிட்டு இருக்கோம் பிரின்சி. சாப்பிட்டியா பிரின்சி?
சாப்பிட்டியா அக்கான்னு கேட்டுக்கிறாரு சங்கர்.
சங்கர் சாப்பிட்டோம் சங்கர், நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணா அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணேன்.
மைண்ட்ல my name இருக்கா அண்ணா? இருக்குமா பிரின்சி. என்னம்மா my name இருக்கான்னு கேக்குறீங்க?
ப்ரப்போஸ் பண்றதுக்கு இன்னும் இருக்கு. அவங்க ஆனா தினமும் தான் ப்ரப்போஸ் பண்ணுவாரு.
இன்னும் இருக்குப்பா. ஆமா, நேத்து நீங்க மார்னிங் வரல.
ஹாய். நம்ம குரூப் ஹெட்.
குரூப் ஹெட்டு ஜிட்ட கேட்டேம்மா.
அப்படியா?
ஆமா, நேற்று மார்னிங் உடம்பு முடியல, அதனால அவங்க வரலப்பா.
சத்யா வரலல.
சாப்பிட்டேன் சதீஷ் ப்ரோன்னு போட்டிருக்காங்க.
லைக் பண்ணாம யாருன்னா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
இல்ல அக்கா, நிவேதா இல்ல அக்கான்றாங்க.
சாப்பிடலையா? சீக்கிரம் சாப்பிடுங்க. வந்தேன் சதீஷ் ப்ரோ. எக்ஸாம் ஹாலிடே அக்கா.
நேற்று மார்னிங் வந்திருந்தீங்க, ஆனா அவங்க வந்து அவரு தான் லேட்டா வந்தாருன்னு நினைக்கிறேன் சதீஷ் ப்ரோல.
ஓகே ஓகே நிவேதா. ஆமா. அதான் நோ ஒரு
நோ ஒரு இன்ட்ரோவர்ட் சைலண்ட் காய் என்ன யாருக்கும் பிடிக்கல அண்ணா. ஏன்பா என்ன ஆச்சு?
ஏன் என்னாச்சு? நேத்து ரோஸ் வாங்கி கொடுத்தாங்களா?
சைலண்ட் காய் அண்ணா வீட்டில் தான் இருந்துக்குதே, பிச்சு கொடுத்துட்டேன்னு.
ஆமா.
என்ன ஸ்பெஷல் டுடே அக்கா?
சாப்பிட்டீங்களா விஜய் நீங்க? என்ன ஸ்பெஷல் டூ?
இன்னைக்கு பொங்கல் வாங்கி சாப்பிட்டோமா, கடையில் தான் வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமா.
இனிமே தான் சாப்பாடு செய்யணும்.
சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டோம் சங்கர். நீங்க சாப்பிட்டீங்களா சங்கர்? ஹாய் அக்கா. சந்துரு ஹாய்.
சந்துரு அபி அபிஷியல்லேருந்து ஹாய், வாங்க, welcome bro.
உங்களுக்கு சீக்கிரம் ஹெல்த் ரெடியாக எங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். ரொம்ப சூப்பர், thank you அக்கா.
Satish சூப்பர்ப்பா, தேங்க்யூப்பா.
அண்ணா
சிஸ்டருக்காக வேண்டிட்டீங்க, ரொம்ப நன்றிப்பா.
நான் வந்தேன் ஜி. ஜி நான் வந்தேன் ஜி. ஆமா வந்தீங்க.
வந்தீங்க, லேட்டாக தான் வந்தீங்க ஆனா.
நீங்க கூட சங்கர்.
ஆமாப்பா ஆமாப்பா,
ஆமா ஆமா வந்தீங்க வந்தீங்க. ஆமா மறந்துடாத.
அப்ப இருந்தாங்களே சத்யா சிஸ்டர். நீங்க சாப்பிட்டேன் அண்ணா பொங்கல், நீங்க சாப்பிட்டாச்சா?
ஏய் பண்ணாத பூசு. சாப்பிட்டேன் அண்ணா. பொங்கல் நீங்க சாப்பிட்டாச்சா?
நானும் சாப்பிட்டேன்ப்பா.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் விஜய். நீங்க சாப்பிட்டீங்களா? I am reaching Bangalore அக்கா அண்ணா.
I am reaching Bangalore அக்கா. அண்ணா போயிட்டீங்களா?
ஆமா போறேன்னு சொல்லியிருந்தீங்களே, சூப்பர்.
சூப்பர். ப்ரேயர் பண்ணிட்டீங்களா? சர்ச்சுக்கு தானே போறேன்னு சொல்லியிருந்தீங்க ஏதோ.
எங்களுக்காக வேண்டிக்கோங்க பிரின்சிமா.
சந்துரு சாப்பிட்டியா அண்ணான்னு கேட்டுக்கிறாங்க. சந்துரு அபி அபிஷியல் இருந்து சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சேனல் வச்சிருக்கீங்கன்னா நம்ம ஐடியில போயிட்டு நம்ம வீடியோஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.
சென்னையில ஃபேமஸ் ஃபுட் என்ன அண்ணா?
சென்னையில ஃபேமஸ் ஃபுட்டுன்னா எல்லாமே இருக்குதுப்பா.
அக்கா அண்ணா பர்த்டே டேட் சொல்லுங்க. ஏப்ரல் 9 அண்ணாக்கு, அக்டோபர் 5 எனக்கு.
சத்யாமா நான் வரல ஜி, நான் கூட உங்ககிட்ட கேட்டேன் ஜி.
சத்யாமா வரல ஜி, கூட உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமா நீங்க கேட்டீங்க, நான் தான் சொல்றேனே.
ஆமா ஆமா. ஆனா அவங்க கொஞ்சம் லேட்டா வந்தாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு சத்யா.
யார் லேட்டா வந்ததுன்னு தெரியல, ஆனா நீங்க கேட்கும் போது அவங்க இல்லை.
இனிமேல் தான் போகணும் அக்கா அண்ணா. ஓகே ஓகே, ப்ரே பண்ணிக்கோங்க பிரின்சி எங்களுக்காக.
கண்டிப்பா I am praying for you அக்கா.
Thank you thank you Princy.
தேங்க்யூம்மா. Okay அக்கா, நான் போட்டுருக்காங்க Chandru, Chandru Abhi.
Home tour video super. Next bureau tour போடுங்க. அன்னைக்கு எவ்வளோ சாரி பார்க்க.
அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சாரி, ஏன்னா அந்த அளவுக்கு கட்ட மாட்டாங்க.
ஆமா ஆமா, ஒன்லி சுடி.
பீரோல இவ்வளோ பெரிய பீரோனா அந்த பீரோல ஒரு 4-5 ட்ரெஸ் என் ட்ரெஸ் இருக்கும், அவ்வளோதான். மற்றதெல்லாம் இவங்க ட்ரெஸ்ஸு, பாப்பா ட்ரெஸ்ஸு, பையன் ட்ரெஸ்.
எல்லாரும் இதே சொல்றீங்கப்பா, போங்கப்பா.
இருக்கிற உண்மையை தானே சொல்கிறோம்.
நெக்ஸ்ட் மந்த் my birthday அக்கா. அப்படியா? டேட் என்ன நிவேதா?
சூப்பர் சூப்பர் நிவேதா.
எங்க அக்கா பொண்ணு பர்த்டே அக்டோபர் 5. ஓ சூப்பர். என் பர்த்டே அக்டோபர் 5.
கிரீஸ் போட்டுங்க அப்போ. Grease Sathya has useful of dosa தான்.
Please Sathya usual of மோசடா.
யூஸ்ஃபுல்லாக ஆஃப் தோசை தான் அவர் சாப்பிடுவார் போல இருக்குது.
அப்படியா?
ம்
இல்லையே, நீங்க ஒரு வாட்டி கேட்கும் போது என்னென்னமோ சாப்பிட்டேன்னு சொன்னீங்களே.
சதீஷா
ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வரும்போது நீங்க சொன்னீங்க ஆஃப் தோசையா சாப்பிட்டீங்க.
ஸ்டார்டிங்ல வந்த அளவுக்கு உனக்கு ஞாபகம் இருக்குதா? எனக்கு ஞாபகம் இல்லைப்பா. போப்பா.
என்னோட Vellore. Vellore. Okay okay, 23.
வேலூரா?
Super super.
Shankar bro இன்னைக்கு இனிமே தான் செய்யணும் சங்கர் ப்ரோ, இது வரைக்கும் எதுவும் செய்யல.
Advance happy birthday Nivetha. Video super Anna. Thank you thank you Vijay.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
I like அண்ணா அக்கா.
first செல்வர், ஆமா 10 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க.
லைக் பண்ணுங்கப்பா. மேல 3 டாட்டை கிளிக் பண்ணி 19 பேர் கிட்ட வந்துட்டீங்க.
இந்த பாலா ப்ரோ எங்க போறாருன்னு தெரியல. தாமு ப்ரோ நேத்து வந்தாரு, பாதிலே ஓட்டாரு.
Selvarani thank you thank you.
எல்லாம் வராங்க ஓடிடுறாங்கப்பா. என்னாச்சு இவங்களுக்கு எல்லாம் தெரியல.
லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை.
இன்னைக்கு ஒரு வீடியோ வரும், எல்லாரும் அதிகம் பார்த்து support பண்ணுங்க.
Okay, I am going fresh ஆயிட்டு. ஓகே ஓகே பிரின்சி, ஓகே.
ஓகேம்மா ஓகேம்மா போங்க.
நான் 5 சப்பாத்தி 2 கோதுமை தோசை சொன்னேன் சத்யா.
சப்பாத்தி 2 கோதுமை தோசை. நான் சொன்னது சத்யாவாஜி. Okay okay.
அப்படியா? மை அக்கா birthday upcoming February 21. Okay super.
அப்படியா Hemkumar
Advance happy birthday அக்கா சொல்லிடுங்க. அண்ணா இன்னைக்கு ப்ரொபோஸ் டேக்கு இதுக்கு ஸ்பெஷல் வெயிட்டிங்.
அண்ணா இன்னைக்கு ப்ரப்போஸ் டேக்கு ஸ்பெஷல். இன்னைக்கா ப்ரப்போஸ் டே? இன்னைக்கு கிடையாதுப்பா.
இல்ல அந்த மாதிரி வரும் ரோஸ் டே அப்படி வரும்.
அப்படியா?
அது வந்துட்டு தான் வரும்.
எனக்கு தெரியாதுப்பா அதெல்லாம். நான் பச்சை புள்ளியா, என்ன பண்றது?
நான் லைக் போட்டேன் அண்ணா அக்கா. Thank you thank you.
தேங்க்யூமா, thank you.
Take care. Bye bye Princy.
பாய்மா பாய்.
என்ன வீடியோ அண்ணா? என்ன இருக்கும் பாருங்க.
என்னவா இருக்குமா? மோக்ஷி பாப்பா டூர் போனாங்க.
மோக்ஷி டூர் போன வீடியோ உங்க அண்ணன் சமைச்சாரு, அத போட்டு வச்சிருக்காரு பாருங்க பாருங்க.
அதுக்காக நேற்று நான் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். பாப்பா கேட்டாங்க, நீங்க செஞ்சு விட மாட்டீங்க.
நல்லா சாப்பிடுங்க அண்ணா அக்கா. Okay okay Princy, thank you.
ஓகேம்மா ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
என்னோட பர்த்டே யாருமே கேட்க. உங்க பர்த்டே எப்போ?
சொல்லுங்க உங்க பர்த்டே எப்போ?
நாங்க யார் பர்த்டேமே நான் கேட்கவே இல்லை. அவங்க தான் சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க சதீஷ்.
அண்ணா இன்னைக்கு சாக்லேட் டே. சாக்லேட் டேவா?
அப்படியா? ஆமா ஆமா.
எனக்கு யாருன்னா வாங்கி கொடுத்தா சாப்பிட்றேன்ப்பா.
ச்சே, புள்ள மாதிரி நடிக்கிற அண்ணா.
நடிக்காத அண்ணா, நான் பச்சை புள்ளதான்ப்பா, குட்டி பாப்பா.
ஆமா.
ஓகே அண்ணா, பார்த்துருவோம்.
இல்ல நிஹானோட பர்த்டே 7/2.
2014.
Okay okay. போயிடுச்சா? போயிடுச்சோ?
ஆமா நேற்று தான் 7.
ஓகே அண்ணா, பார்த்துருவோம்.
நேத்தா உன் பர்த்டேப்பா? சொல்லவே இல்லை நீ. நேற்று லைவுக்கு வரவே இல்லையே.
ஆ வினீத் ஹாய்.
வாங்க வினிதா, ஹாய் ஹாய். ஆமா வினிதா, எப்படி இருக்கீங்க?
வினீதாவா? ஈவினிங் 5 to 6 பார்க்கலாம். Okay Princy, okay bye bye.
ஓகேம்மா ஓகேம்மா, போயிட்டு வாங்க. love you அண்ணாக்கா.
Love you அண்ணா அக்கா, bye bye bye.
ஓகேம்மா, பாய்மா.
My birthday.
My birthday 23 2006.
ஆமா சொல்றீங்க.
2006 ஓகேம்மா. 2006ன்னா 13 இயர்ஸ் இல்லை.
நீங்க புரியல. அக்கா யூடியூப் சென்னை
யூடியூப் சேனல் அக்கா, YouTube channel sister and brothers. அவர் பேர் என்ன சொன்னார்?
10க்குள்ள சிஸ்டர் அண்ட் பிரதர்.
மறந்து போயிட்டோம்ல. அனிஷ்காவா?
அனிஷ்காவா? இல்லையே.
அனிஷ்காவா ஏதோ தான்.
ராம்குமாரா?
ராம்குமார் கிடையாது.
10க்குள்ள அது
பத்துக்குள்ள இருக்குதா?
என்னோட பர்த்டே ஜனவரி 16, Vijay Sethupathi birthday.
பத்துக்குள்ள இருக்குதா?
Oh super super super.
தாடி வருதா? பச்சை புள்ளைக்கு இப்பதான் தாடி வருதான்னு கேக்குறீங்களா?
என் ஆமா.
சரிதான்.
எப்பா படிக்கவே முடியல விஜய், நீங்க அனுப்புறது.
என்னோட பர்த்டே ஜான் 16.
என் பர்த்டே பிப்ரவரி 32. அப்படியா? பிப்ரவரி 32வா?
பிப்ரவரியில எதுப்பா 32?
அதான்.
பிப்ரவரியில 30-ஏ கிடையாது. Today is my birthday.
Today is my birthday அக்கா.
Shankar, wish you happy birthday பா.
Happy birthday Shankar.
First வந்தவனே சொல்லிருக்கேன் வேற.
அனிதா வாங்க.
வாங்க அனிதா.
ஹாய் அண்ணா அண்ணி ஹாய். I am Malayali.
Vinitha
Oh super அக்கா.
மலையாளியா? சூப்பர் சூப்பர்மா. பட் எங்களுக்கு தான் மலையாளி தெரியும், Malayalam தெரியாது.
ஃபைனலி லைக் you அக்கா அண்ணா. Okay Princy. 17th next month 18 years அண்ணா. Okay super super Nivetha.
18 இயர்ஸா? சூப்பர்மா.
வந்துட்டேன் வாங்க. லைக் பண்ணுங்க அனிதா.
வாங்க அனிதா சிஸ்டர், வாங்க.
வாங்க நிஹான், லைக் பண்ணுங்க. சங்கர் லைக் பண்ணிட்டீங்களா? Today is my birthday.
Shankar, happy birthday Shankar.
Happy birthday Shankar.
Achu hi அக்கா, என்ன பண்றீங்க?
Achu hi வாங்க அச்சு.
வாங்க.
சதீஷ் என் status Kerala.
எந்த ஸ்டேட்? கேரளா. எந்த ஸ்டேட்? கேரளா.
Super super.
சதீஷ்க்கு Kerala.
Like like Anna. Thank you thank you.
கேரளாவா சொன்னார் அவரு?
தெரியல
ஒரு கலாய்கிறா இருப்பா அவரு.
இந்த இயர்.
லீப் இயர் அண்ணா? ஆமா, லீப் இயர் தான். 29 வருதுல்ல, every 4 years once leap year தானே.
கீதா சேச்சி என்ன சிஎம் விஜய்.
என்ன சிஎம் பினராயி விஜயன்? என்ன சிஎம் பினராயி விஜயன்?
தங்கப்பிள்ளை ஹாய். வினிதா ஹாய் சொல்லியிருக்காங்க. என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க கேட்டேன் அச்சு.
உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கோம். அச்சு லைக் பண்ணுங்க.
பத்திக்கு
அச்சு மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. ஆச்சுவா அச்சுவா?
ஆச்சு, நான் அச்சுன்னு படிக்கிறேன்.
வினிதா சேச்சி கழிச்சு எல்லாம் கத்து வச்சிருக்கேன்.
வினிதா சேச்சி ஃபுட் கழிச்சியோ? என்னப்பா எல்லாம் மலையாளம் பேசுறீங்கப்பா, எங்களுக்கு தான்ப்பா வரல.
எனக்கு பிடிச்ச ஸ்டேட் கேரளா. Okay okay.
Hemkumar சொல்லிடுறாரு பிடிச்ச ஸ்டேட் கேரளாண்டு.
நீங்க யாருக்குமே கலாய்க்கிறது இல்லை.
நீங்க யாரையுமே கலாய்க்கிறது இல்ல. எங்க ஜி நீங்க, எங்க ஜி நீங்க?
எங்க ஜி நீங்க? ஓ
எல்லா லைவுக்கும் என் லைக் கண்டிப்பா உண்டு.
யாரையுமே கலாய்க்க வேணாம்ப்பா.
வந்துட்டேன், லைக் பண்ணிட்டு தான் chat பண்ணிருக்கேன்.
Thank you thank you thank you thank you Anitha.
தேங்க்யூமா, thank you Anitha, thank you. Wrong birthday date 9/7/2024.
Wrong birthday date.
நாளைக்கா, நாளைக்கு மாற்றி போட்டுக்கிறேன்.
மாத்தி ஆமாம். ஆச்சு இல்ல, அச்சு ஆச்சு தான், அச்சு தான்.
9/7 ஜூலை மந்த்து. அச்சு தான் ஆச்சுன்னு இருக்கும்.
ஓகே ஓகே, லைக் பண்ணீங்களா அச்சு?
கழிச்சு ஃபுட் கழிச்சுன்னு கேட்டாங்க, கழிச்சு.
கழிச்சு. என்ன ஸ்பெஷல் அக்கா? என்ன ஒன்றும் செய்யல சங்கர், இனிமே தான் செய்யணும். சேச்சி பேர் எந்த
வினிதா,
வினிதா கேரளா சேச்சி. ஏன்பா ஒரே ஹிந்தியில கேரளாலே பேசாதீங்கப்பா, நம்ம தமிழ்ல பேசுங்கப்பா.
வினிதா கேரளா வேற சேச்சி.
Aruldas hi hi
அவங்களுக்கே தமிழ் தெரியுது, அவங்களே தமிழ்ல பேசுறாங்க. நீங்க ஏன்பா இப்படி பண்றீங்க?
hi. ஆ Hi hi.
ஆப்கா ninja YouTube channel, ninja YouTube channel அவங்களுது. ஊனு கழிச்சோ என்னப்பா சதீஷ், நிறைய பேர் ஆளை காணோமேப்பா.
போயிட்டு வருவோமா? வரவே இல்லையா?
மீனு அண்ணாக்கா உங்களோட ஓட்டு யாருக்கு?
என்ன ஓட்டு?
மீ அண்ணாக்கா உங்களோட ஓட்டு யாருக்கு? எந்த ஓட்டு கேக்குறீங்க?
லைக் பண்ணிட்டேன். Thank you தேங்க்யூப்பா அச்சு, தேங்க்யூமா. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? Okay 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 cool.
Okay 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 cool ஓகேப்பா.
TTF.
இவர் ஆரம்பிச்சிட்டாரு நிகானு, ஒன்னொன்னா இதுக்கு மேல போட்டுனே இருப்பார், என்னென்னமோ போடுவார் பைபிள்ல.
Basically Malayalam, Hindi, Tamil, English.
basically Malayalam, Hindi, Tamil, English தெரியும் அண்ணா. நீ தெரியட்டும்பா, ஏன்னா எங்களுக்கு தெரியாது.
அடுத்த அனிதா என்ன செய்யல அனிதா, இனிமேதான் செய்யணும் அனிதா. நீங்க என்ன செஞ்சீங்க அனிதா? சாப்பிட்டாச்சா?
ரொட்டீனா வர்றதுதான் கார குழம்பு, ரசம், சாம்பார், விட்டா தயிர், எதுவும் தெரியாது.
ஆமா, அதை விட்டா வேற என்ன செய்யறது?
புதுசு புதுசா எதுவும் தெரியாது. தப்பனா மீன் குழம்பு, தப்பனா கறி குழம்பு, இந்த அஞ்சு தான் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க.
எங்க வீட்டுல சிக்கன் மட்டும் தான் ரேரா செய்வோம். ஃபிஷ்ஷு கூட வாங்கி செஞ்சிருவோம். அவங்க மலையாளி சொன்னது அதான் மலையாளம் சொன்னேன். ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. ஓ, நீங்க அப்படி வரீங்களோ?
என்ன இது, என்ன இது?
உங்க ரெண்டு பேருக்கும் ப்ரோ உள்ள வந்தவங்க யாரும் வர
யாரும் வரல, யாரும் வரலன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
1 கோர் உள்ள வந்தாலும் யாரும் வரலன்னு சொல்லணுமா? நிறைய பேர் வரணும் தானே ஆசை, வரமாட்டாங்களே.
வரமாட்றாங்களே. சாப்பிட்டேன் அண்ணி, ரைஸ் தான், தக்காளி சாதம்.
நான் சொல்லித்தரேன், நீங்க சொல்லி தரீங்களா?
சூப்பர் சூப்பர் அனிதா. உங்களோட உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்ன அக்கா?
Super, thank you.
Onion rice. எனக்கு வந்து சாம்பார் சாதம், கருணக்கிழங்கு பிடிக்கும். You from Chennai.
You from அண்ணா அக்கா சென்னையில் இருக்கோமா அச்சு. 1K, 1 million, 1 billion, 1 trillion, 1 crore.
வேற என்ன புதுசா இருக்கும் அண்ணி?
வேற என்ன புதுசா இருக்கும் நீ? அதான் தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு,
ஆமா, அதேதான் வரும் மாத்தி மாத்தி.
வேற எதுவும் புதுசா ட்ரை பண்ண மாட்டோம். வினிதா சிரிச்சா இது பண்ணியிருக்காங்க, லைக் பண்றாங்க, தேங்க்யூமா.
சிரிக்கிறாங்க.
யூடியூப் பேமெண்ட் வந்தா எனக்கு ஜிபே பண்ணுவீங்களா?
வரட்டும், பண்ணலாம்.
பண்ணலாம். இதுல என்ன இருக்கு சதீஷ்?
வரட்டும் சதீஷ். சென்னை எங்க? சென்னையில மாதாவரம் சங்கர்.
யாராவது லைக் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க.
Main school smart TV.
Vinitha Chechu now Tamil
You know தமிழ்னு சொல்லியிருக்காரு.
KGF 2 movie பார்த்தீங்களா? பார்த்தாச்சு.
பார்த்துட்டோமே, நல்ல படம்.
நான் உங்க பிஸ்னஸ் பண்றேன்.
நான் 4-5 தடவை பார்த்துட்டேன்.
பர்னர் பிஸ்னஸ் பர்னர்.
நான் உங்க பிஸ்னஸ் பர்னர்.
லைக் சைடுல போடாதீங்க, மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போடுங்க.
சரி, எல்லாருக்கும் ஒரு சின்ன இது வேண்டுகோள், லைவ் கட் பண்ணிட்டு வரேன், ஓகேங்களா?
யாரையுமே காணுமே, யாரோ பேசு.
ஃப்ரம் தாராபுரம், தாராபுரத்துலேருந்து பேசுகிறாங்க. அச்சு, ஓகே ஓகேம்மா. சரி வா, நான் போகலாம்.
சரி வா, தாய்லாந்து போலாம் வாங்க.
அங்கே கேமல் கறி.
சூப்பு
ஆமாம், சூப்பர் சாப்பிடும்.
இதெல்லாம் வேணாப்பா.
வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்கண்ணா. ஓகேம்மா ஓகேம்மா, போய் பாருங்க. சதீஷ் சதீஷ் அச்சுன்னு போட்டிருக்காரு. சரி ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு டைம் கொடுங்க எல்லாரும்.
அப்படியே இருங்க, போயிட்டு வரோம்.
லைவ் மறுபடியும் கட் பண்ணிட்டு வரேன்.
எல்லாருமே வாங்க,
நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் போல போல கட் பண்ணிட்டு.
ப்ளீஸ் வாங்க வாங்க.